ஏப்பா எறும்பு பூரா பிடிச்சி பிள்ளைய நேற்று பூரா தொடச்சி குளிக்க வச்சேன்.
சரி, இவனை வச்சுக்கலாம், விடு, இவனை வச்சுக்கலாம். சரி, தண்ணி எடுத்து தொடச்சி விட்டு சரி. நல்லா இருக்கும். சரி, சரி, எடு.
ஆள் சூப்பராக இருப்பா. எல்லாரும் கேட்குறாங்க. நான் எனக்கு என்ன தெரியுமா, அன்பான குடும்பத்தில் இருக்கட்டும்.
எல்லாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. எத்தனை பேர்.
அவ்வளோ அழகான புள்ள. இவளை இவளுக மாதிரி குண்டாக்கிட்டீங்கன்னா போது.
ஆமா, செவ்வாழை மாதிரியே தான் இருக்கிறா. ஒரு சுடுதண்ணி கொஞ்சம் இருக்குங்க, தொடச்சி விட்டு எடுத்து சாமி விபூதி வச்சுருங்க.
ஏற்றுக்குவானா ஏற்றுக்குவானா?
இல்லை, ஏற்றுக்கலாம் சொல்லி, ஏற்றுக்கிறேன்னு சொல்லிடுமா, ஏற்றுக்கிறேன்.
தங்கம் ஏற்றுக்க தங்கம். அந்த குழந்தைக்கு ஒரு வாழ்வு கொடு. யாருக்கிட்டையும் கொடுக்க எனக்கு மனசு இல்லை.
வச்சுக்கலாம். அவ இருந்துட்டு போறா.
பாவம், அம்மாவோட அன்புக்காக ஏங்குது அந்த குழந்தை. இந்த குழந்தை வந்த நேரம் உங்கள் பிரச்சனை.
முட்டி பூரா முழுங்கிடுச்சு.
அதாம்மா முள்ளுக்குள்ளே 6 மணி நேரம் எறும்பு கடியில் கத்திட்டு இருந்திருக்குது குழந்தை.
சரி சரி, வச்சுக்கலாம். இல்லை, வச்சுக்குவானுங்க, வச்சுக்கலாம்.
அவன் கொஞ்சம் பழகட்டும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, விபூதி வச்சு விட்டுறேன். அப்புறம் தொடச்சிட்றேன். தொடச்சேன்னு தண்ணி மக்களை கொண்டு வா.
திருப்பி விட்டுருக்கேன் ஒரு 5 நிமிஷம்.
அங்கே பாத்ரூம் திருப்பிக்கிறேன்.
ஏய்
நேற்று தான் குளிக்க வச்சு ஷாம்பு போட்டு, டாக் ஷாம்பு போட்டு குளிக்க வச்சுட்டு.
இவனுக்கு என்ன பேர் வைக்க? என்னப்பா போடுற பேர் வைக்கிறேன்?
ஜாக்கி.
இரு இரு.
ஏ பொம்பளை பிள்ளை, இவளுக்கு ஜானு வைங்க.
மயில் மயில் மயிலடி மயில். நீ மயில். ஆ, மயில் மயில்.
ஜானு அழகா இருக்குல்ல. மயில், மயிலி, குயிலி, மயிலி.
3 வாட்டி சொல்லிருமா? அம்மா, 3 வாட்டி சொல்லிரு.
மயிலுமா மயிலுமா, அம்மாவோட மயில். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம்.
ஓ மயில் பொம்பளை பிள்ளை தான்.
ஆ, பொம்பளை புள்ள தான், பொம்பளை புள்ள தான்.
அதெல்லாம் ஸ்மெல் பண்ணிடுவார்.
பார்த்துக்க பார்த்துக்க, வேண்டாம் பாவம், பார்த்துக்கலாம். சரிம்மா, ஆ பார்த்துக்கலாம், அவங்களையும் பார்த்துக்கலாம்.
கோவம் கோவம் கோவம்.
ஓகே, பார்த்துக்கலாம்.
அவங்கள பாப்பியா? அவர்
அவனை மாதிரியே இருக்கா? Okay okay.
ஓ பார்த்தீங்களா, Colour ஒரே மாதிரி ஆயிடுச்சான்.
Colour section.
ஓ இவனை மாதிரியே கலராக இருக்கா?
ஆ
ஓ இவனும் அவனும் ஒரே கலரான்னு செக் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே. இல்லை இல்லை, அவங்கள்ட்ட பர்மிஷன் வேறு கேட்குறாங்க. ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். சரி, கொஞ்சம்
ஏம்மா, என் பிளாக்கி செக் பண்ணவே இல்லையா?
ஏ புளியா.
ஏன் நெஞ்ச 5 உண்ணி வெட்டி பார்க்கவே இல்லையா?
சரி, அப்புறம் குடிக்கல. இது தொடச்சி முதல்ல ஊதி வச்சுட்டு நடுங்குறான் அவன். சரி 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 சரி, இருந்துக்கு இருந்துக்கு. அம்மா பார்த்துக்கிற விடு. அம்மா சொன்னா கேட்டுக்குங்கம்மா. என் அம்மா இல்லை, எங்கள் அம்மா. என் அம்மா காலை காட்டுங்கம்மா. எங்கள் அம்மா தானடா நீங்கள்? இரு, எங்கள் அம்மா தானே நீங்கள்? உட்காந்துட்டு போகிறா. நீங்கள் எங்கள் அம்மா தானே? எங்கள் அம்மா தானே? எங்கள் அம்மா தானே? ஏற்றுக்கப்பா ஏற்றுக்கப்பா. எங்கேயோ இருந்து வந்திருக்குது, நம்ம வீட்டில் வச்சுக்கலாம்ப்பா. வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். சரி,
இவனும் இவ கூட விளையாண்டானா ஹாப்பி. அந்த வீடியோ மட்டும் எனக்கு போட்டிங்கன்னா போதும், ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த குழந்தைக்கு இல்லை, இந்த குழந்தைக்கு இது இத்தனை குழந்தைகள் இருக்க மாதிரி இவ ஒரு சுதந்திரமாக விளையாடணும்.
இல்லை கொஞ்சம் பயம் இருக்குது.
பாவம் நம்ம கையில் வந்திருக்கு. நைட்டு 12 மணிக்கு போய் தூக்கிட்டு வந்திருக்கா பையன்.
சரின்னு சேட்டு, சரின்ட்டு சரின்ட்டு சரின்ட்டு. சரி, நக்கிட்டான்.
நக்கிட்டேன்.
யார் அது? யார் கடிக்கிறதாரு? ஏண்டிம்மா இங்கே இரு. இவ ஒருத்தி தான் இவன் லம்பாடி, ஒருத்தி பன்னி குட்டி.
கரடி குட்டி. இவன் பாரு புதுசாக வந்தவங்க தாவறான்.
இல்லை, அப்படி இல்லை, இவன் கொஞ்சம் பெருசா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டம்மா ஷாம்பு, துணி வேணுமா? ஷாம்பு துணுண்டு கிளினிக் பஸ் கொண்டப்பா, உடச்சிக்கோங்க. ஏண்டி சாமி?
மயிலே மயிலே மயிலு அழகா பாக்குது மயிலு.
மயிலுமா, அம்மா மயில் இது. அவங்க அத்தை, நம்ம அம்மா.
வாய் ரவுடி.
அம்மா மயில்.
ஆனா இந்த வீட்டுக்கு காவக்காரி என்ன மாதிரி காவக்காரி பாரு. இவ பிரீடா.
இங்கே இருக்கு துணி இருக்குப்பா.
இந்த காவக்காரிக்கு ஒரு வீடு கிடைக்கணும்னு.
வீடே இல்லை எனக்கு, புள்ள அவ்வளோதான்.
அவ்வளோ இல்லை, இவளுக்கு ஒரு வீடு கிடைக்கணும்னு.
கொஞ்சம் கொஞ்சம். ஆ, போதும் போதும் போதும், நிறுத்து நிறுத்து. டெட்டாயில் நீ நாளை கொடுக்கவே மறுபடியும் வேண்டாம்.
விடுமா, நம்மளே வச்சுக்கலாம்.
ஒன்லி இன்கமிங் மட்டும்தான்.
சரிங்க, நீங்கள் அவுட் கோயிங்கில் வச்சுக்கோங்க பிள்ளை.
மனுஷனுக்கு இல்லை.
இல்லை, இவளுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும்னு இருக்குது, கிடச்சிருச்சு. எனக்கு உங்கள் கிட்ட இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
டேய் டேய் ரவுடி பையனா, கீழே அந்த நாயை தூக்கி போடுங்க கீழே.
டேய், உங்கள் அம்மா பாடுற உன்னை அவளை மயிலுங்குது, உன்னை நாயுங்குதுடா. உங்கள் அம்மா
பயந்துக்காத, அம்மா எடுத்துக்கிறேன்.
டெட்டால் எங்கேம்மா?
புள்ள குழந்த
டெட்டாயில் முடிஞ்சிட வாங்கிக்கலாம்.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
கத்திக்கிட்டே இருந்தா.
ஏங்க, நான் போய் அந்த உனியை பிடிங்கிட்டு வரேன்.
இரு, நான் பிடிங்கிற விடு.
ம் இருக்கு, நான் பிடிங்கிறேன்.
நான் வளர்த்துற நாய்
மயிலே, உன் பேர் மயிலாடி.
அம்மாவோட மயில் இது.
அச்சு மயிலாடி நீ. அம்மாவுக்கு மயில் குயில் அப்பா. அப்புறம் என்ன, தங்க பிள்ளைக்கு வீடு கிடச்சிருச்சு.
வாடா சாமி வாடா, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உன்னை வளர்த்த மாட்டேனாடா. வாடா எங்கள் அம்மா, வாடா எங்கள் அம்மாவை நினச்சிக்கிறப்பா.
அவ்வளோதான்.
ஆமா, இது இந்த மாதிரி நம்ம குட்டி மாதிரி கிடையாது இல்ல, பால் அதுவே குடிச்சுக்கணும் வச்சா.
அவனே குடிச்சிருவான். இவன் பெருசு, ஒரு ஸ்டெப்பு பெருசு.
எங்கே கொடுத்தா குடிக்க தெரிய மாட்டேது. நான் நக்கரை தட்டில் ஊற்றி வச்சு பிஸ்கெட்லாம் பாலில் கலந்து இல்லை அப்படி தான் கொடுத்துருக்காங்க.
பிஸ்கட்டெல்லாம் வேண்டாம்,
நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ கொடுத்துக்குங்க.
நான் பார்த்துக்கிற விடுங்க. ஏன் இந்த வச்சுக்கலாம்டா, வச்சுக்கலாம், தொடச்சி விட்டேன்.
பாவம் அந்த பிள்ளைய. ஓ
பாவண்டா, நம்மள மாதிரி அது ஒரு அனாதடா, விட்டுற.
அவன் நல்லா முத்தம் கொஞ்சுவா, நீங்கள் வேறு. அவன் முத்தம் கொஞ்சுவா. எங்கள் ஜிம்மி தான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். அவன் நல்லா தான் கூப்பிட்டு அம்மா அப்பான்ற அம்மா அந்த உணர்வில் பரிவா வெளியே போகிறாளாம். இருங்க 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 இருங்க, புரிஞ்சுக்க வேண்டாமா?
போடு, புடி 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 புடி, வெளியே போகிறான். ஓடு ஓடு போடு, வெளியே போடா போடா, அவன் பிடிடா. பயங்கர ஹைட்டாக வரும்.
ஆமாங்க, நல்ல உயரமாக வருங்க.
போவேன், எத்தனையோ வேறு இருக்கிறாங்க சொல்லு, வீட்டில் ஒரு பக்கத்தில் இல்லையா? பயந்துக்கெல்லாம் வேண்டாம், வாழை சுருட்ட வேண்டாம், பயந்துக்காத.
இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நீ தைரியமாக இருக்கலாம்.
நீ தைரியமா இரு, அம்மா உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை ஒன்றும் இல்லைவா.
ஏன்னா சரியான ஆளுகிட்ட கொடுக்கணுன்றனால தான் உன்னை யார்கிட்டையுமே நான் கொடுக்காம இருந்தேன்.
கடிச்சு என்னமோ எறும்பெல்லாம் கடிச்சிருக்கு. ஏன்டா சாமி?
எல்லாம் வச்சு அவங்க பிள்ளையாக்கிட்டாங்க, இனிமேல் கொடுக்க மாட்டேன். அப்படியே கொடுத்தா அவள் தனியாக ஒரு காட்டு தோட்டத்தில் போய் வச்சிருப்பீங்க. அவள் ஒரு குடும்பத்தோட சேர்ந்துட்டு எனக்கு அதுதான் முக்கியன்ட்டு.
இல்லை இல்லை,
என்னங்க இது, குளிப்பாட்டி விபூதி வச்சு கோயிலில் பூஜை பண்ணி
குளிருதா
இப்போ என் மேலே நம்பிக்கை வருதா உனக்கு? உன்னை நல்ல இடத்துல சேர்த்துட்டேன் பத்தியா? நீ நல்லா இருக்கணும் தங்கம்.
குளிருதா குளிருதா?
அந்த குளிர வச்சு குளிருது.
அம்மா பெட்ஷீட் எடுத்துட்டேன்.
உன்னை நல்ல இடத்துல சேர்த்துட்டேன்னா குழந்தையாட்ட பார்க்குற குடும்பத்தில் சேர்த்தாச்சு பாரு. பெட்ஷீட்டை போட்டு ஷோபால படுக்க வைக்கிறாங்க, கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க.
செத்த ஆகும்.
இப்போ பாரு, கரெக்டாக உன்னை கொண்டாந்து இங்கே ஒப்படைக்கிற அவங்க விபூதி வைக்கிறாங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? வேண்டாம் தங்கம், நீ இங்கே இருந்துக்க.
நீ அம்மாட்ட இருந்துக்கடா வாடா.
உனக்கு இந்த குடும்பத்தை நீ நல்லபடியாக வாழ வச்சிடணும். அதை தான் நான் கேட்குறது.
அஞ்சு பொம்பளை புள்ள.
இந்த குடும்பத்துக்கு நீ மகாலட்சுமியாக இருக்கணும். அஞ்சாவது பொம்பளை பிள்ளை. ஆமாம் ஆமாம், அஞ்சாவது பொம்பளை பிள்ளையா இருந்தால் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். சரியாம்மா? ஆ சரி,
சரி சரி, நீ படுத்துக்க, நீ படுத்துக்க, நீ சோஃபாவில் படுத்துக்க, நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ,
ஏன்பா ஏன் குளிருதா? அம்மா இறுக்கி பிடிச்சி குளிர். எது குளிர் துடைக்கவும் குளிருதா?
இந்த குட்டியை நல்ல குடும்பத்தில் கொடுத்தாச்சு.
திருப்தியாக போயிடும்.
அதுக்கு இப்போ நான் ஆண்டியான். இங்கே பாருங்க, விபூதி வச்சுட்டு வரு. அவர் எப்படி ஏற்றுக்குவாருன்னு தெரியல, பார்த்துக்கிடுவோம். இன்றைக்கி விளையாடி வீடியோ கேட்டிருக்கேன், வீடியோ போகிறேன்னு இருக்காங்க.
இல்லை இல்லை, அட்ஜஸ்ட்.
குட்டி பாப்பா, ஏற்கனவே 5 பேர் இருக்கிறாங்க, நீ 6வது ஆள்.
ஏழாவது அங்கே ஒருத்தர் இருக்கான்ல கல்.
ஆ, உள்ள ஒருத்தர் இருக்கிறான். ரைட் ரைட் ரைட். சரி, பாய் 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 தங்கப்பிள்ளை பாய்.
ஏன் கூப்பிடுது?
சரி.